சில சேரில் சேர் சைஸுக்கு நீங்கள் உட்காந்துக்கணும். ஆனால் சில சோஃபாஸில் உட்காந்து செட்டில் உட்காந்திங்கன்னா அது உங்கள் சைஸுக்கு அப்படி அணைக்கும். இயேசு அப்படி. அவர் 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 மேக்கே எப்படி தெரியுமா? நமக்கு ஏற்ற மாதிரி மேக் பண்ணி கொடுத்தாரு. பிதா இயேசுவை மேக் பண்ணும்போது சிருஷ்டிப்புகளின் முதற் பேரானவரை மேக் பண்ணும்போது நம்ம எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறோமோ அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகிற மாதிரி இயேசு சிருஷ்டித்து அனுப்புனார். அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு ஒன்று கொண்டு வருவதற்காக. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்? ஐஸ்வர்யத்தை எப்படி பார்க்க வேண்டும், அதான் ரொம்ப முக்கியமானது. 100 ரூபா நோட்டை அப்படி பார்க்கும்போது ஒரு பசியில் இருக்கவனுக்கு ஒரு நேரம் ஒரு நாள் சாப்பாடுறா அப்படி பார்க்குறான். ஆனால் இந்திய குடிமகனுக்கு அவன் எப்படி பார்க்குறான்? ஒரு குவார்டர் காய்ச்சரா அப்படி பார்க்குறான். இன்னொருத்தன் என்ன செய்கிறான்? சூதாடுறவன் இதை வச்சு ரெண்டு கேம் ஆடினா ஒரே பணம். பார்வை வித்தியாசப்படுகிறது. ஐஸ்வர்யமும் அப்படித்தான். இவர்கள் பார்வை மோசமானதாக இருக்கும்போது தேவனால் ஒன்றும் செய்ய, அவன் மோசமானதுன்னு கர்த்தர் சொல்ல, மோசமானதை உனக்கு வேணாம், விட்டுருப்பா. ஆமேன். எதை நீங்கள் நல்லது இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, ஒருவன் சமுசயப்படுகிறவனாய் புசித்தால் அவன் புசியாமல் இருப்பதே அவனுக்கு நல்லது. என்னைக்கு டவுட்டோட ஒரு வேலையை பார்க்குறியோ நீ செய்யவே வேணாம்டா சாமின்றார். ஸோ காட்ஸ் லிபர்ட்டி, தேவனை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு தேவனோடு நடக்கணும் சார். சார், பிதா பாவத்தை பாராத சுத்தகண்ணர், இயேசு பாவிகளின் சிநேகிதர். The most, அதாவது கான்ட்ரடிக்ட், அதாவது என்ன சொல்ல வந்து ரெண்டு கான்ட்ராஸ்ட் கேரக்டர்ஸு எப்படி ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இவர் அந்த எக்ஸ்ட்ரீம் பர்ஃபெக்ஷன். பர்ஃபெக்ஷன் இருந்தால் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்காது. இவர் யாருன்னா கம்ப்ளீட்லி கேரக்டர் ஆஃப் ஃப்ளெக்சிபிலிட்டி. பிதாட்ட போனீங்கன்னா நீங்கள் பிதாவுக்காக சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். இயேசுட்ட வந்தீங்கன்னா அவர் சொல்லுவார், நான் உனக்காக சிருஷ்டிக்கப்பட்டவன்றார். புரியுதா உங்களுக்கு? ஆமாம். சில சேரில் சேர் சைஸுக்கு நீங்கள் உட்காந்துக்கணும். ஆனால் சில சோஃபாஸில் உட்காந்து செட்டில் உட்காந்திங்கன்னா அது உங்கள் சைஸுக்கு அப்படி அணைக்கும். இயேசு அப்படி. அவர் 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 மேக்கே எப்படி தெரியுமா? நமக்கு ஏற்ற மாதிரி மேக் பண்ணி கொடுத்தாரு.
பிதா இயேசுவை மேக் பண்ணும்போது, இயேசு வந்து அதாவது சிருஷ்டிப்புகளின் முதற் பேரானவரை மேக் பண்ணும்போது நம்ம எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறோமோ அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகிற மாதிரி இயேசு சிருஷ்டித்து அனுப்புனார். அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு ஒன்று கொண்டு வருவதற்காக. இதுதான் ட்ரினிட்டியில் இருக்க ஒரு மிகப்பெரிய குழப்பம். என்னன்னா, ஒன்று கம்ப்ளீட்டாக வேற மாதிரி, இன்னொன்று கம்ப்ளீட்டாக அதர் சைடு. அந்த ரெண்டும் போட்ட காம்பினேஷன் அது வந்து நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. உங்களால் இந்த ரெண்டையும் ஒரே நேரத்தில் உணர முடியும் என்றால் உங்களுக்குள்ளே திரித்துவம் இருக்கிறது அர்த்தம். புரிஞ்சா புரிஞ்சுக்காங்க, புரியலன்னா உங்களை வயசு பத்தலை நாள் வரும்போது உங்களுக்கு புரியும்னு அர்த்தம். அவ்வளோதான். எனக்குள்ள திரித்துவம் இருக்குன்னா I can taste both extremes. Sorry to say this, weak hearted பீப்புளுக்கு சொல்கிறேன் நான். ஆமாம், நீங்கள் அதுதான் தேவனோட வாக் பண்ணுறது சார். கடவுளை தேவனை புரிஞ்சுக்கணுங்க. That's the matter. புரிஞ்சுக்கிட்டால் தான் அவரோட நடக்க முடியும். நம்ம அவரை குறித்து அறிந்தவைகள் கொஞ்சம் கொஞ்சம். எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க பிரசங்கிகள்கிட்ட போய் அவரை குறித்து நீங்கள் எல்லாம் அறிஞ்சிட்டீங்களா? அறிஞ்சது கொஞ்சமான்னு கேளுங்க. கொஞ்சம் தான் சார் நாங்கள். ஆனால் புதுசாக யாராச்சும் ஒன்று சொன்னால் அதெல்லாம் தப்பு தப்புன்னு எப்போ சொல்லுவேன்? எல்லாம் எனக்கு தெரியும்னும் போது தான் தப்புன்னு சொல்லுவேன். நானே கொஞ்சம் தான் தெரிஞ்சிருக்கேன்னும் போது புதுசை நான் என்ன செய்கிறேன்? அங்கீகரிக்கிறேன். அதை வந்து வேத வெளிச்சத்தில் நான் என்ன செய்கிறேன்? சந்தோஷமாக இதை கேட்கிறேன், வரவேற்கிறேன். நியாயம் தீர்ப்பு சொல்வதற்கு நான் என்ன செய்வதில்லை? முந்திக் கொள்வதில்லை. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, நான் இன்னும் அவரை அறிய வேண்டியது ஏராளம். ஆகவே அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் அவரை அறிந்து கொள்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். ஆமென்.